ராஜி ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து கதிர் வராரு. வந்து கேட்குறாரு, இங்கே பாரு, நீ தானே எஸ்ஐ ஆகணும்னு ஆசைப்பட்ட, அதனால் நீ போய் எக்ஸாம் எழுது, மற்ற எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், ஃபார்ம் வாங்குறது எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. யாருக்குமே தெரியாமல் உன்னை நான் எக்ஸாம் எழுத கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ராஜி எதுவுமே பேசவே இல்லை. எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியாமல் நான் போய் எப்படி எக்ஸாம் எழுதுறது அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதுக்கு கதிர் சொல்கிறாரு, யாருக்குமே தெரியாமல் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், புரியுதா? உனக்கு தானே ஆசை, உனக்கு தானே எஸ்ஐ ஆகணும்னு ரொம்ப நாள் கனவு கண்டுட்டு இருந்த, அதனால் நீ போ, அது மட்டும் இல்லை உனக்கு பிடிச்சா மட்டும் செய் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லு, ஓகேனா போய் எழுது, இல்லைனா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ராஜி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. தங்கமயில ஸ்கூலில் போகிறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே ஆ ஆ ஆவணா இதெல்லாம் எழுதி போடுறாங்க. எழுதி போட்டுட்டு ஏன் எல்லா பசங்களும் படிங்க, ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவர் வேற வந்து எப்போ பார்த்தாலும் நம்மகிட்ட சர்டிஃபிகேட் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து வராரு. வந்து என்னம்மா இன்னும் நீ எக்ஸாமுக்கு சர்டிஃபிகேட்லாம் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. ஆ தரேன் தரேன், நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை நாளைக்கு இல்லை மண்டே தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க உனக்கு இவ்வளோ டைம் எடுக்குது? உங்கள் மாமனார் சொன்னாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை நான் வேலைக்கு வச்சுருக்கேன், புரியுதா? எனக்கு சர்டிஃபிகேட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ கொடுத்து தான் ஆகணும் டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆ நான் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை இதில் வேலைக்கு என்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. இங்கே பாருமா, வேலைக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வேணும், நீ டூப்ளிகேட் அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொன்னல, எனக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. ஐயோ கடவுளே, இவர் வேற வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காரு, எப்போ பார்த்தாலும் சர்டிஃபிகேட் கேட்டுட்டு, ஐயோ நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வெளியே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஐயோ சர்டிஃபிகேட்டுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், எப்படி இதுலேருந்து தப்பிப்பேனே தெரியலையே, ஏதோ நகை விஷயத்தில் பரவாயில்ல தப்பிச்சிட்டேன், அடுத்தது இதில் எப்படி இருந்து தப்பிப்பேன், ஒன்றுமே புரியலையே, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பழனிக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாங்க. போனால் அங்கே பொண்ணெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு நடந்த எல்லாத்தையுமே பாண்டியன் சொல்கிறாரு. பழனிக்கு வந்துட்டு நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தோம், ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து பொண்ணு கொடுக்கல, நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இல்லைங்க எல்லாமே எனக்கும் தெரியும், சரி நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வராங்க பொண்ணு பார்க்குறாங்க எல்லாருமே. பழனி பொண்ணை பாரு பொண்ணை பாரு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம்க்கா, நீங்களே பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு அப்படி தலை குனிஞ்சிட்டே இருக்காரு பழனி. பொண்ணை பாருங்க சித்தப்பா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க, கதிர் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. பொண்ணு வந்து அப்படியே பழனியே பார்க்குது. பழனியும் அப்படியே பொண்ணை பார்க்குறாரு. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனி ரொம்ப சந்தோஷப்படுறாரு, எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சுது, ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே சேர்ந்து. அப்பா ஒரு வழியாக இந்த பொண்ணு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜியோட பாட்டி உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து அப்படி தங்கமயில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே எழுந்துக்கிறாங்க. உட்காருமா உட்கார் உட்கார், ரொம்பலாம் மரியாதை தர வேணாம், உட்கார் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன வீட்டில் யாருமே இல்லை போல இருக்கு, வீட்டில் காலியாக இருக்குது, எங்கே எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து பொண்ணு பார்க்க போயிருக்காங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லையே எனக்கு எதுவுமே தெரியாதே. இல்லை இல்லை அவருக்கு பழனி அவருக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, பொண்ணு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, படிச்சிருக்கா, பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, நான் போகலை, பேர் சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, எங்கே இவனுங்கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே காரில் எல்லாருமே வந்து இறங்குறாங்க. இறங்கும்போது அப்படியே பார்க்குறாங்க அவங்க. பார்த்துட்டு பழனியை பார்க்குறாங்க. அப்பா ஒரு வழியாக என் பையனுக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நினச்சிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அங்கே அந்த கோமதி கிட்ட வராங்க, வந்து பேசுகிறாங்க. என்னம்மா போன இடத்துல பொண்ணு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, பிடிச்சிருக்காம்மா அவனுக்கு, கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கினாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆர்வமாக கேட்குறாங்க கோமதியோட அம்மா. ஆ ஓகேன்னு சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்பா ரொம்ப சந்தோஷமாக எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குமா, என் வீட்டில் இருக்கானுங்களே அவனுங்கிட்ட உன் அண்ணனுக்கிட்ட ஒன்றுமே சொல்ல முடியாதும்மா, எது சொன்னாலும் ஏதாவது ஒன்று பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா ஒரே பனியாக இருக்குது, நீங்கள் உள்ளே போம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி சரி எனக்கு என்ன இருக்குது, உள்ளே போக பிடிக்காம தான் அப்படி வாசலில் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள்லாம் வருவீங்களா, உங்களை பார்க்கலாமா, பார்த்தா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதனால தான் நீங்கள் வர வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அதான் என்னை பார்த்துட்டல, நீ உள்ளே போ, நிறைய பனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கோமதியோட அம்மா போகிறாங்க. நீ போம்மா ஒரே பனியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரொம்ப பாசமாக பேசிக்கிறாங்க. அப்படியே பயங்கர சந்தோஷமாக கோமதி உள்ளே வராங்க. அப்பா பழனிக்கு கல்யாணம் ஆக போகுது, பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. வந்த உடனே தங்கமயில் எல்லாமே கேட்குறாங்க, பொண்ணு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குமா பொண்ணு.